தூய வின்சென்ட் பல்லோட்டி. இவர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் நாள் ரோம் நகரில் உள்ள ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தார். பல்லோட்டி சிறு வயது முதற்கொண்டே ஏழை எளியவர் மீது அதிக அன்பும் அக்கறையும் கொண்டு வாழ்ந்து வந்தார். இவர் தன்னுடைய தத்துவவியல் மற்றும் இறையியல் படிப்பை சப்ரேன்சாஸ் என்னும் பல்கலைக்கழகத்தில் பயின்று தன்னுடைய இருபத்தி ஐந்தாம் வயதில் குருவாக அருள்பொழிவு செய்யப்பட்டார். இவர் குருவாக அருள்பொழிவு செய்யப்பட்ட பிறகு ரோமன் செமினரி, இங்கிலீஷ் காலேஜ் என்ற இரண்டு இடங்களில் இறையியலை போதித்து வந்தார். அதன் பிறகு இவர் தன்னுடைய பணி இதுவல்ல என உணர்ந்து ஒரு பங்கு தந்தையாக இருந்து பங்கு பணியை செய்ய தொடங்கினார். இவர் பங்கு தந்தையாக மாறிய பிறகு நிறைய நேரத்தை பாவ சங்கீர்த்தனம் கேட்பதற்கும் நோயாளிகள், வயது முதிர்ந்தோர், சிறைவாசிகளை சந்தித்து ஆறுதல் சொல்வதற்கும் பயன்படுத்தினார். ரோம் நகரின் வீதிகளில் நடந்து செல்கிற போது பிச்சைக்காரர்கள், கைவிடப்பட்டவர்கள் என்று யாரையாவது கண்டால் அவர்களிடம் இவர் தன்னிடம் இருக்கின்ற சட்டை, காலணி என்று எதையாவது கொடுத்துவிட்டு வருவார். அந்த அளவிற்கு இவர் இரக்க குணம் கொண்டவராக இருந்தார். இவர் பங்கு பணியை ஆற்றியதோடு மட்டுமல்லாமல் பெண்களுக்கும் விவசாயிகளுக்கும் தச்சு தொழில் செய்வோருக்கும் பள்ளிக்கூடங்களை தொடங்கினார். மேலும் பொது நிலையினர் சிறப்பானதொரு பயிற்சியை பெறுவதற்காக பயிற்சி நிலையங்களை தொடங்கி அவர்களை சிறப்பான முறையில் வழிநடத்தினார். தூய வின்சென்ட் பல்லோட்டி செய்த மிகப்பெரிய காரியம் அருட்தந்திரர்களுக்கென்று பல்லோட்டின் ஃபாதர்ஸ், அருட் சகோதரிகளுக்கென்று சிஸ்டர்ஸ் ஆஃப் பல்லோட்டின் என்ற இரண்டு சபைகளை நிறுவியதுதான். இன்றைக்கு இந்த இரண்டு சபையாரும் பல்லோட்டி அவர்கள் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இவர் ஆற்றிய பணிகளை பார்த்த திருத்தந்தைகள் பதிமூன்றாம் லியோ மற்றும் ஒன்பதாம் பத்திநாதர் இவரை கிறிஸ்தவ நற்செயல்களின் முன்னோடி என்று அழைத்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறாம் ஆண்டில் தூய வின்சென்ட் பல்லோட்டி ரோம் நகரில் உள்ள ஒரு வீதியில் நடந்து கொண்டிருந்தார். அப்போதும் அவரை விட இரண்டு அல்லது மூன்று வயது மூத்த ஜியாமரியா என்னும் மனிதரை சந்தித்தார். அவர் பார்ப்பதற்கு ஒரு பணக்கார மனிதரை போன்று தோன்றினாலும் மிகவும் சோர்வுற்று காணப்பட்டார். உடனே பல்லோட்டி அவரிடம், உங்களை பார்ப்பதற்கு பணக்காரர் போன்று தெரிகிறீர்கள், ஆனால் மிகவும் சோகமாக இருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு அவர், நான் சுவிஸ் இராணுவத்தில் இராணுவ வீரராக சேர்ந்து திருத்தந்தை அவர்களை பாதுகாக்கும் பணியை பெறலாம் என நினைத்தேன். ஆனால் எனது கண் பார்வை சிறிது மங்கலாய் போனதால் அது இயலாமல் போய்விட்டது என்று மிகவும் வருத்தத்தோடு கூறினார். அதற்கு பல்லோட்டி, சகோதரரே, வருத்தப்படாதீர், ஒரு நாள் வரும், அப்போது நீர் திருத்தந்தையை பாதுகாத்துக் கொண்டிருக்க மாட்டீர், மாறாக திருத்தந்தையாக நீர் இருப்பீர். அப்போது சுவிஸ் இராணுவ வீரர்கள் உம்மை பாதுகாத்துக் கொண்டிருப்பார்கள் என்றார். இவ்வாறு சொல்லிவிட்டு பல்லோட்டி அவர்களிடமிருந்து விடைபெற்று சென்றார். இது நடந்து முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜியமரியா என்ற அந்த மனிதர் ஒன்பதாம் பத்திநாதர் என்னும் பெயரில் திருத்தந்தையாக உயர்ந்தார். ஆம், நம் புனிதர் வின்சென்ட் பல்லோட்டி முன்பு சொன்ன வாக்கு பொன் வாக்கானது. இப்படி இறைப்பணியும் மக்கள் பணியும் தன்னுடைய இரண்டு கண்கள் என்று பாவித்து வாழ்ந்த வின்சென்ட் பல்லோட்டி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் நாள் தன்னுடைய இன்னுயிரை துறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இவர் புனிதராக உயர்த்தப்பட்டார். ஜெபம். அன்பு தந்தை இறைவா, தேவையில் இருப்போருக்கு தாமாகவே தேடி சென்று உதவும் நல்ல உள்ளம் கொண்ட இப்புனிதரின் வாழ்வை எங்கள் வாழ்வின் முன்மாதிரியாக ஏற்றுக்கொண்டு பிறரன்பு பணியை சிறப்புறச் செய்ய கிருபை செய்யும். ஆமீன். தூய வின்சென்ட் பல்லோட்டி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.